Praise the Lord. Peniel அப்போஸ்தல இறையியல் கல்லூரி, மாத்தூர், சென்னை 68 வழங்கும் கிறிஸ்தவ பரிசுத்த வேதாகமம் கூறும் சுவாரஸ்யமான தகவல்கள். 9 Ways the Bible is given. பைபிள் கொடுக்கப்பட்ட 9 வழிகள். நம்பர் 1, கடவுளின் கேட்கக்கூடிய குரலில் கொடுக்கப்பட்டது. வசன ஆதாரம் ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 16 மற்றும் 17, ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 14 மற்றும் 15, ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
நம்பர் 2,
தூதர்கள் மூலமாய் கொடுக்கப்பட்டது. வசன ஆதாரம் அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம் மற்றும் எபிரெயர் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நம்பர் 3, தீர்க்கதரிசிகள் மூலமாய் கொடுக்கப்பட்டது. அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் மற்றும் எபிரெயர் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நம்பர் 4, இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் கொடுக்கப்பட்டது. வசன ஆதாரம் எபிரெயர் 1ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள்,
வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் முழுவதும்.
நம்பர் 5, அப்போஸ்தலர்கள் மூலமாய் கொடுக்கப்பட்டது. வசன ஆதாரம் அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் மற்றும் எபேசியர் 4ஆம் அதிகாரம் முழுவதும். நம்பர் 6, தரிசனங்கள் மூலமாய் கொடுக்கப்பட்டது. வசன ஆதாரம் ஏசாயா 6ஆம் அதிகாரம் முழுவதும், தானியேல் 7 மற்றும் 8ஆம் அதிகாரம் முழுவதும் மற்றும் எசேக்கியேல் 1ஆம் அதிகாரம் முழுவதும். நம்பர் 7, சொப்பனங்கள் அல்லது கனவு மூலமாய் கொடுக்கப்பட்டது. வசன ஆதாரம் மத்தேயு 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் மற்றும் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், தானியேல் 2ஆம் அதிகாரம் முழுவதும். நம்பர் 8, வெளிப்பாடுகள் மூலமாய் கொடுக்கப்பட்டது. வசன ஆதாரம் 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் மற்றும் கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நம்பர் 9, உத்வேகம் மற்றும் உணர்வுகள் மூலம் அல்லது தேவ ஆவி மூலமாய் கொடுக்கப்பட்டது. வசன ஆதாரம் 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 15-17 வசனம் வரை.
மீண்டும் மற்றொரு வேதாகம தகவலுடன் சந்திப்போம்.
கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.